இன்னும் ஒரு தரம் மன்னா உன் முகத்தை.
இன்னும் ஒரு தரம் அண்ணா முகத்தை கண்ணால் காண போரே போழ்வாரே உயரா. ஐயனே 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 ஐயனே
ஐயனே
சுவாமி
என்
சுவாமி எட்டி என் கரத்தை பற்றிய கை கொடு,
கரத்தை பற்றிய கை கொடு.
என் கரத்தை பற்றிய கை கொடு, முத்தமிட்டு போடு போல்வாரே துயரா. அண்ணனே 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 அண்ணனே
நனே.
சுவாமி
சின்ன குமாரனை எந்த சின்ன குமாரனை உன்னை விட மாட்டேன். அன்னவிழி காண்பாது திறப்பாயோ வாழினி
சுவாமி
வாழினி
சுவாமி
வாழினி வாழினி
சுவாமி
வேறே என்னை பிரிய வேதம் விதித்தபடி வேறே என்னை பிரிய வெந்தல் விதித்தபடி
துயரமாச்சே ராஜா,
ஆறா துயரமாச்சே.
துயரமாச்சே அன்னமே பதுங்கியே போரா.
போராயோ.
ஒரு நாளும் பிரியாதே மனைவியை பிரிந்தேனே. ஐயோ ராஜா,
ஒரு நாளும் பிரியாத மனவிய பிரிந்தேனே.
துயரமாச்சே அன்னமே பதுங்கியே.
போராயோ. ஆ.
கண்ணே சத்தமதி, என்னை பிரிந்து போய்விட்டாயே கண்ணே. உன்னை பிரிந்து நான் எப்படி இந்த உலகத்தில் உயிரோடு வாழப் போகிறேன் ராஜா?
ஹரிச்சந்திரா,
ஐயா, என்ன சுவாமி?
முனிவர் கேட்ட பொன்னை அத்தனையும் நீ கொடுத்து விட்டாய்.
உண்மை
ஆமாம், 48 நாட்களாக உன் பின்தொடர்ந்தே நடந்து கொண்டு வந்தேனே, எனக்கு தரக கூலி எங்க?
வந்தீர்கள் ஐயா. உங்களுக்கு தரவு கூலி.
ஆமா,
இந்த நேரம் நான் எப்படி இருக்கிறேன்? நாட்டை மறந்தேன், நாட்டு மக்களை மறந்தேன், கட்டிய மனைவி பிரிந்தேன், பெற்ற மகனை மறந்து அனாதி போல் காட்சியளிக்கிறேன் ஐயா. இந்த நேரத்தில் என்னை பார்த்து தரகுடி தாய் என்று கேட்டால் எப்படி எந்த விதத்தில் தர முடியும் சுவாமி?
இல்லை என்று சொல்லிவிட நான் போய்விடுகிறேன்.
ஐயா, இல்லை என்று ஒரே ஒரு பொய்யை நான் உரைக்க வேண்டுமா சுவாமி?
ஆமாம்,
உங்களுக்கு தேவை தரகு கூலிதானே?
தரகுலிதான்,
எவ்வளவு
அதிகமாக இல்லை, சாதாரணமா கொஞ்சமா ஒரு 16,000 பொன், இவ்வளவுதான்.
சுவாமி? 16,000 வராகன் உங்களுக்கு தேவை. நீங்கள் கேட்ட பிரகாரம் என்னை இந்த காஞ்சிமா நகரத்திலே நீங்களே விலை கூறுங்கள். என்னை விற்று உங்களுக்கு சேர வேண்டிய தரகுலி எடுத்துக் கொள்ளுங்கள் ஐயா. வேந்தனை விலை கூறினேன் இதோ வேந்தோர் எவர் ரவிவேந்தனே.
என்னை விலை பேசிடும்.
வேந்தனை
ஆ
வேந்தனை விற்க நான் அதிகாமணி காட்டபறிந்தவர் எவனோ கேட்டை தொலைத்தருவீரோ வேந்தனை.
ஆ தொட்டிலானே காசிவா தொட்டிலானே
இன்னும் ஒரு மணி நேரம் ஓட முடியாது. இவனை வச்சு அழுத்துறாங்க
ஆனானே காசிவா தொட்டிலானே
இதை அந்த பையன் சாகணும் அதுக்கப்புறம் ஆகணுமே.
தொட்டிலானே காசிவா தொட்டிலானே.
பாருங்க,
இதே கிராமத்துல மயான தோட்டி
இந்த வீரவாகிற பெயர் கொண்டு வரேன்.
சீர சிறப்பாக வாழ்ந்து
என்னை மீறி
யாரும் உள்ள வரவும் கூடாது,
எந்த பிணத்தை தொடவும் கூடாது. காரணம், இருந்தால் முழு துண்டு வாய்க்கரிசி
அப்படி பிறந்ததாக கால்பணம் இது மூணு கொடுத்தாதான்
இந்த தொழில பிணத்தையே எரிக்க முடியும்.
மயான காவல் தான் இருக்கிறேன்.
இருந்தாலும் யாரோ வருவது போல் தெரிகிறது.
ஆதரித்திடும் ஐயனே எந்தன் ஆண்டவன் தானே நாதனை விற்க நான் அதிகாமணி காட்டபறிந்தவர் எவனோ கேட்டை தொலைத்தருவீரோ வேந்தனை.
ஆ
ஐயா,
யாரப்பா நீ?
என்னுடைய நாடு அயோத்தி.
அயோத்தி
அந்த நாட்டு மன்னன் என் பெயர் ஹரிச்சந்திரன்.
ஹரிச்சந்திரன். இங்கு வர காரணம்?
ஒருவருக்கு நான் தரவு கூலி கொடுக்க வேண்டும், என்னால் கொடுக்கவே முடியவில்லை.
ஆகையால்
அதனால் என்னையே நான் விற்கிறேன் செய்கிறேன் ஐயா.
காலம் பொல்லாத காலம், மனிதனை மனிதனை விற்கும் அளவுக்கு காலமாகிவிட்டது.
என்ன செய்வது ஐயா?
ஹரிச்சந்திரா, இதற்கு முன் இதிலே அனுபவம் உண்டா?
எதிலே
பிணம் சுடுவதிலே அனுபவம் உண்டா?
எனக்கு தெரியாது சுவாமி, நீங்க சொன்னால் தானே எனக்கு தெரியும் யார் என்று.
தெரியாது. சரி,
தரக கூலி யாருக்கு நான் தர வேண்டும்?
ஐயா, இவருக்கு தான்
இவர் ஆஹா, எவ்வளவு பணம் தர வேண்டும்?
16,000 வராகன்.
16,000 வராகம். என்ன
தாசம் தாசம் தாசம்.
கூலி வாங்கிட்டு இல்லைங்களா? என்ன தரகு கூலி வாங்கறதுல இருக்கிற? போய் சொன்னா இல்லையா?
ஆமா, இல்லையே, எவ்வளோ எடுத்து கூறுறேன், சொல்ல மாட்டேங்கிறான்.
சொல்ல மாட்டேங்கிறான்.
ஆமா.
அவனை நான் சொல்ல வைக்கிறேன்.
அப்படியா?
ஒரு தேள் கொட்டினா எந்த அளவுக்கு விஷம் இருக்குமோ அதை விட 1000 தேள் கொட்டினா எந்த அளவுக்கு விஷம் இருக்குமோ
ஆமா, அதிகமா. ஆ
அந்த அளவுக்கு அவர்களை கொடுமை செய்து
ஆ
கண்டிப்பா அவன்கிட்ட ஒரு போய் நான் வாங்குறேன்.
அப்படின்னா
என்ன அவன் கேட்டானா நான் கொடுத்துட்டுன்னு சொல்லு போ.
நான் வாங்கிக்கணும்னு சொல்லிட்டேன். ஆ சரி சரி. ஹரிச்சந்திரா,
ஐயா
ஐயா,
அவர் கொடுத்து விட்டார், நான் அதை பெற்றுக்கொண்டேன் 16 வரம்.
நல்லது நல்லது, சென்று வாருங்கள் ஐயா. இருந்தாலும் நான் கேட்டதாக மகானுக்கு ஒரு வார்த்தை உரைத்து விடுங்கள்.
ஹரிச்சந்திரா, இதோ பார்த்தாயா, அதாவது வசிஷ்ட முனிவர் அவர் விஸ்வாமித்திர முனிவர் கட்டளைக்கிணங்க அங்கே அவருக்கு வேண்டிய பொன்பொருள் அனைத்தையும் நான் பெற்றுக்கொண்டேன். இருந்தாலும் நான் கேட்ட ஒரே ஒரு காரணத்திற்காக மனைவி விற்றாய், மகனையும் விற்றாய். இப்போது எனக்கு கொடுக்க வேண்டிய தரகு கூலிக்காக உன்னையும் விற்று எனக்கு கொடுத்து விட்டாய். நீ இந்த உலகத்தில் ஒரு மனிதனாக பிறந்தால் இப்படிதான் வாழ வேண்டும் என்று ஒரு விதிமுறை இருக்கிறது. எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் அப்படி என்று ஒரு விதிமுறை இருக்கிறது. இருந்தாலும் நீ இப்படிதான் வாழ வேண்டும் என்று ஒரு விதிமுறையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன் புகழ் வாழ்க ஹரிச்சந்திரா. பொய் சொல்லா புனிதன் ஹரிச்சந்திரன் என்று பின்வரும் காலங்களில் உன்னை போற்றி புகழ வேண்டும்.
நல்லது, நல்லது, சென்று வாருங்கள் ஐயா.
ஏதோ தெரியாமல் உன்னை பல கொடுமைகள்
தவறாக நினைக்கவே கூடாது. சென்று வாருங்கள் ஐயா.
என்னை மன்னித்து விடு ஹரிச்சந்திரா, என்னை மன்னித்து விடு.
முனிவருக்கு சொல்லிவிடுங்கள். சென்று வாருங்கள்
ஆகட்டும்.
ஹரிச்சந்திரா,
ஐயா.
என்ன நீ எனது அறிவை
நான் சொல்லும் வேலைகளை செய்தாக வேண்டும்.
என்ன வேலை?
என்ன வேலையா?
இந்த சுடலைக்கு வரும் பிணங்களை,
நீ எரிக்க வேண்டும்.
ஓ, அப்படி என்றால் நீங்கள்
எப்படி
இந்த சுடலைக்கு வரும் பிணத்தை
கொண்டு வருபவர்கள் யாரா இருந்தாலும் சரி,
அது ஆண்டியாக இருந்தாலும் சரி,
அரசனாக இருந்தாலும் சரி, முழந்துண்டு வாய்க்கரிசி இது எனக்கு சேர வேண்டியது.
கால்படம் இதிலே கால்படம் முழத்துண்டு என்னிடம் கொடுத்து
விடு. அந்த வாய்க்கரிசி அது உனக்கு சேர வேண்டியது.
ஆகட்டும் ஐயா.
காரணம் என்ன தெரியுமா?
இங்குள்ள கொல்லிப்பானை கொண்டு வராங்க.
சட்டி, அந்த சட்டியிலே
ம்,
மீந்த விறகுகளை வைத்து
அந்த அரிசியை போட்டு சாப்பிடு.
அதை பொங்கி
என்னோட புறப்பட்டு வா, அடுத்து இன்னொரு பார்க்கலாம். ஹரிச்சந்திரா, பார்த்தாயா?
ஒரு பசுவானது கன்றை ஈண்டு கொண்டிருந்தது.
அந்த பசுவின் கன்றுக்கு பில்லறுக்க வேண்டும்.
முடியாத நேரத்தில்
அந்த பசு கன்றை நீ அறுக்க வேண்டும்.
சரி சரி, செய்கிறேன்.
இது உன்னோட இரண்டாவது வேலை.
இதில் மூன்றாவது வேலை முக்கியமான வேலை.
என்ன?
ஒரு நாளைக்கு
நான் கல்லறுந்தாமல் கூட இருந்தது கிடையாது.
ம்
காலையில் ஒரு மடா கல்லு,
ம்
மாலையில் ஒரு மடா கல்லு எனக்கு கொண்டு வந்து நீ தர வேண்டும்.
சரி, தருகிறேன் ஐயா.
அது மட்டுமா,
எனக்கு அசதியாக இருந்தால்
என் கை கால்களை நீ பிடித்து விட வேண்டும்.
பிடிக்கிறேன்.
இதற்கெல்லாம் சம்மதம் தானே?
சம்மதம் தான்.
சரி, அப்படி என்றால் சுடுகோலை ஏந்திக்கொள்.
இப்போதிலிருந்து
நான் சற்று ஓய்வெடுக்கிறேன்.
இறைவா, உமா மகேஸ்வரா, கருணாகர கடவுளே, பார்த்தாயா எனக்கா இப்பேற்பட்ட நிலைமை? நாட்டிலே இருந்து சிம்மாதனத்திலே வந்து செங்கோலை பிடித்து மணிமுடி தரித்து சிறப்போடு ஆட்சி செய்து வந்தேனே, எனக்கா இந்த சுடுகோல்? இறைவா இறைவா, அரணே கங்காதரனே, உந்தன் அருளோ இது சிவமே. அரணே கங்காதரனே, உந்தன் அருளோ சிவமே.
அரணே கங்காதரனே உந்தன் அருளோ இந்த சிவமே,
அரணே கங்காதரனே, உந்தன் அருளோ சிவமே.
சிவமே.
ஓ மரோகரா.